இன்னும் பதினெட்டு மாதங்களில் எழுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது பணியிடங்கள், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் மூவாயிரத்தி நாற்பத்தி ஓரு பணியிடங்கள், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பணியிடங்கள், சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் முப்பதாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது பணியிடங்கள் நிரப்பப்படும். சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஏன் பாராளுமன்றத்தில் உதயநிதியின் பெயர் ஒலித்தது? எந்த விதத்தில் உதயநிதியின் பெயர் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதே என் கேள்வி. இன்று திமுகவே ஒரு இளவரசரை தேர்ந்தெடுத்துள்ளது. இதுவே ஒரு ஜனநாயக படுகொலைதான். தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. பாஜக ஏன் இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை? சீமான் கேள்வி. நாட்டை ஆளும் பாஜக ஏன் இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை? திமுகவுடன் நேருக்கு நேர் மோத நாம் தமிழர் தயார். சீமான் அதிரடி. ஆறு தேர்தலில் போட்டியிட்ட எனக்கு சின்னத்தை பறித்து கொண்டார்கள். எனக்கு சின்னம் வழங்க பயந்தார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா அறிமுக கூட்டத்தில் சீமான் பேச்சு.